ஒரு தந்தை தன் மகனுக்கு எழுதிய அருமையான கடிதம் இதோ உங்களுக்காக. அன்புள்ள மகனுக்கு, வாழ்வும் தாழ்வும் சில காலம். பொய் சொல்லி வாழ்ந்தவனும் இல்லை, மெய் சொல்லி கெட்டவனும் இல்லை. மூன்று காரணங்களுக்காக நான் இதை உனக்கு எழுதுகிறேன். ஒன்று, வாழ்க்கை அதிர்ஷ்டம், நல்ல வாய்ப்பு, இடையூறுகள் ஆகிய அனைத்தும் முன்பே கணிக்க முடியாதவை. நாம் எவ்வளவு காலம் வாழ்வோம் என்று எவரும் அறிவதில்லை. சில கருத்துக்களையும் அறிவுரைகளையும் சரியான நேரத்தில் முன்கூட்டியே கூறிவிடுவது நல்லது. ரெண்டு, நான் உன்னுடைய தந்தை. நான் உனக்கு இதனை கூறாவிடில் உனக்கு இதனை யாரும் கூறப்போவதில்லை. மூன்று, நான் உனக்கு எழுதுவது யாதெனில் எனக்கு ஏற்பட்ட சிறு அளவிலான சொந்த அனுபவங்களே ஆகும். இது ஒரு வேளை தேவையற்ற அதிகப்படியான இதய வலிகளிலிருந்து உன்னை காக்க இயலும். கீழ்கண்டவற்றை நீ உன் வாழ்க்கை முழுவதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் நல்லவர்களாக நடந்து கொள்ளாதவரிடம் நீ உன் வன்மத்தை பொல்லாங்கை காட்டாதே. உன் அம்மாவையும் என்னையும் தவிர உன்னை நல்ல விதமாக நடத்தி செல்லும் பொறுப்பு எவருக்கும் இல்லை. உனக்கு யாராவது நல்லவர்களாக இருப்பின் அது உனக்கு கிடைத்த புதையல் பொக்கிஷம் போன்றதாகும். அவர்களுக்கு நீ நன்றி உடையவனாக இரு. மேலும் நீ அவர்களிடத்தில் கவனமாக நடந்து கொள்ளுதல் அவசியம். ஏனெனில் ஒவ்வொருவரின் அணுகுமுறையும் ஏதேனும் ஒரு நோக்கத்துடனே இருக்கிறது. உன்னிடத்தில் ஒரு மனிதன் நல்லவனாக நடந்து கொள்கிறான் என்றால் உன்னை அவன் உண்மையாக நேசிக்கிறான் என்று அர்த்தமில்லை. நீ விழிப்புடன் இருக்க வேண்டும். அவனை நீ ஆய்ந்து அறியாமல் மதிப்பிடாமல் உண்மையான நண்பன் என்று கொள்ளாதே. இந்த உலகில் இன்றியமையாதது என்று ஒன்றுமில்லை. உனக்கு உடைமையானது என்று எதுவும் இந்த உலகில் இல்லை. இதை நீ புரிந்து கொண்டாய் என்றால் உன்னை சுற்றி மனிதர்கள் சூழ்ந்திருந்தாலும், எவரும் தேவையில்லை என்றாலும், அல்லது நீ அதிகமாக விரும்பிய ஒன்றோ அல்லது ஒருவரையே நீ இழக்க நேர்ந்தாலும் உன் வாழ்க்கையை நீ எளிதில் வழிநடத்திச் செல்ல இயலும். வாழ்க்கை என்பது மிகவும் குறுகிய காலத்திற்கு உட்பட்டது. இன்றைய வாழ்க்கையை நீ வீணடித்தாய் என்றால் உன் வாழ்க்கை உன்னை விட்டு சென்று விட்டதை நாளை நீ கண்டுகொள்வாய். வாழ்க்கையின் மதிப்பினை நீ எவ்வளவு விரைவில் உணர்ந்து கொள்கிறாயோ ஓரளவாகினும் நீ வாழ்வினை அனுபவிப்பாய். அன்புதான் என்றாலும் அது உறுதியற்ற ஒரு உணர்வே ஆகும். காலத்தை பொறுத்தும் ஒரு மனநிலை பொறுத்தும் இந்த உணர்வு மங்கி குறைந்து விடுகிறது.
உன்னை மிகவும் நேசித்தவர் உன்னை விட்டு விலகிச் செல்லும் பொழுது நீ அமைதியாக இரு. காலம் உன் வலிகளையும் கவலைகளையும் துடைத்து அழித்து கொண்டு போய்விடும். இனிமையான அன்பையும் அழகையும் நீ மிகையாக எண்ணாதே. அன்பில்லாமல் போகின்ற தருணத்தில் ஏற்படும் கவலைகளையும் நீ பெரிதாக கொள்ளாதே. வெற்றி பெற்ற நிறைய மனிதர்கள் நல்ல கல்வியறிவு பெற்றவர்கள் இல்லை. நீ சிரமப்பட்டு கல்வி பயிலாவிடினும் வெற்றி பெற இயலும் என்பது இதன் பொருள் இல்லை. என்னென்ன அறிவுத்திறனை நீ பெற்றிருக்கிறாயோ அது வாழ்க்கையின் உனக்கான ஆயுதங்களாகும். ஒரு சிலர் வாழ்க்கையில் உயர்கின்ற தருணத்தில் இன்னல்களை அனுபவிக்கின்றனர். ஒரு சிலர் துவக்கத்திலேயே இன்னல்களை சந்திக்க நேரிடுகிறது. என்னுடைய வயதான காலத்தில் உன்னுடைய வருமானத்தை சார்ந்து வாழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எனக்கு இல்லை. அதேபோன்று உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் நிதி ஆதாரங்களை அளிக்க இயலாது. உன்னை வளர்த்து ஆளாக்கும் வரையில்தான் என்னுடைய ஆதரவும் பொறுப்பும். நீ வளர்ந்துவிட்ட பிறகு இந்த பொறுப்பு முடிவடைந்து விடுகிறது. அதன் பிறகு நீதான் முடிவு செய்ய வேண்டும். நீ பயணிக்கப் போவது பொது போக்குவரத்திலா அல்லது உன் சொந்த வாகனத்திலா, வசதி படைத்தவனாகவா அல்லது ஏழையாகவா என்று. நீ கூறும் வார்த்தைகளுக்கு நீ மதிப்பளிக்க வேண்டும். ஆனால் பிறர் அவ்வாறு இருத்தல் வேண்டுமென்று நீ எதிர்பார்க்க கூடாது. நீ அனைவருக்கும் நல்லவனாக இரு. ஆனால் உனக்கு அனைவரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. நீ இதனை புரிந்து கொள்ளாமல் போனால் உன் வாழ்க்கை தேவையற்ற பிரச்சனைகளில் உழல வேண்டியிருக்கும். நான் பல வருடங்களாக பரிசு சீட்டுகளை வாங்கியிருக்கிறேன். ஆனால் எந்த பரிசும் எனக்கு அடித்ததில்லை, கிடைத்ததில்லை. நீ வசதி படைத்தவனாக வேண்டுமென்றால் நீ கடினமாக உழைக்க வேண்டும் என்பதே இது காட்டுகிறது. இலவசமாக உணவு கிடைக்காது. நான் உன்னுடன் எவ்வளவு அதிகப்படியான நேரம் இருக்கிறேன் என்பது ஒரு பொருட்டல்ல. நாம் ஒன்றாக இணைந்திருக்கும் அந்த நேரத்தை பெரும் பாக்கியமாக கருதுவோம். நமக்கு தெரியாது நாம் மறுபடியும் நம்முடைய அடுத்த பிறவியில் சந்திப்போம் என்று. அன்புடன் உன் அப்பா.